ஏற்றாதே, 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 சிலிண்டர் விலையை ஏற்றாதே.
மத்தியில் ஆண்டு கொண்டிருக்கும் ஒன்றிய BJP அரசின் நடவடிக்கைகள் மிகவும் கண்டிக்கத்தக்கதாக இருக்கிறது. இந்த BJP ஒன்றிய அரசு சாமானிய ஏழை எளிய பெண்களை மற்றும் குடும்பங்களை வஞ்சித்துக் கொண்டு இருக்கின்றது என்பது உண்மை. இவர்கள் ஏழைகளுக்கான அரசு கிடையாது, பணக்காரர்களுக்கான உள்ள அரசு. அவர்கள் சிறுக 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 கேஸ் விலையையும் பெட்ரோல் டீசல் விலையையும் ஏற்றிக்கொண்டே இருக்கிறார்கள். இப்பொழுது உலக சந்தையில் கச்சா விலை மிகவும் குறைந்தே காணப்படுகிறது. இந்த விலையின் காரணமாக இந்தியாவில் டீசல் பெட்ரோலின் விலையை ஐம்பதிலிருந்து ஐந்து அறுபது வரை மத்திய அரசு கண்டிப்பாக கொண்டு வரலாம். அதே போன்று சிலிண்டரையும் ஐநூறுக்கு கொண்டு வரலாம். ஆனால் இவர்கள் வியாபார நோக்கத்திற்காக மட்டும் இவர்கள் அதானி அம்பானி போன்ற பெரிய பணக்கார முதலைகளை வாழ வைக்க வேண்டும் என்ற நோக்கத்திற்காக மட்டும் இந்தியாவின் பொருளாதாரத்தை மிகவும் சீர்குலைக்கும் வண்ணமாக பல சீர்கேடான விஷயங்களை செய்கிறார்கள் என்பது கண்டிக்கத்தக்கது. இவர்கள் சிறுபான்மையினோர் தலித் மக்களுக்கு எதிரான ஆட்சியை செய்து கொண்டிருக்கிறார்கள். இப்பொழுது தேவையில்லாமல் அடித்தர அடித்தர வர்க்க மக்களை வஞ்சிக்கும் வகையில் கேஸ் சிலிண்டரின் விலையை ஏற்றியது புதுச்சேரி மகளிர் காங்கிரசின் சார்பாகவும் அகில இந்திய மகளிர் காங்கிரசின் சார்பாகவும் நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம்.